கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு நிமிடம் அந்த வார்த்தையை கேட்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த வேளையிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்கிறார், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் என்று சொல்கிறார். பிரியமானவர்களே, ஏதோ ஒரு உபத்திரவத்தின் பாடுகள் மத்தியில் நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். என்னுடைய பாடுகள், இந்த உபத்திரவத்திலிருந்து நான் எப்பொழுது நான் விடுவிக்கப்படுவேன், எப்பொழுது எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் என்று நீங்கள் தினம் தினம் நீங்கள் புலம்பிக் கொண்டு வருவதை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து இந்த காலை வேளையிலும் உங்களை பார்த்து சொல்கிறார், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம் சொல்கிறார். பிரியமானவர்களே, பாடுகள் நிறைந்த இந்த உலகத்தில் நீங்கள் இவ்வளவு நாள் பாடுபட்டு கஷ்டப்பட்டது போதும் என்று ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த வேளையில் உங்களை பார்த்து உங்கள் உபத்திரவத்திலிருந்து ஒரு மெய்யான ஒரு விடுதலையை தருவேன் என்று இந்த காலை வேளையிலையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வாக்குத்தத்த வசனமாக உங்களை பார்த்து சொல்லுகிறார். எவ்வளவு உபத்திரங்கள் மத்தியில் நீங்கள் கடந்து வந்தாலும் சரி, எந்த பாடுகள் மத்தியில், எவ்வளவு பெரிய கொடிய வேதனையின் மத்தியில் நீங்கள் கடந்து வந்து கொண்டிருந்தாலும் சரி, உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்கிறார், அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் என்று சொல்கிறார். நீங்கள் விசுவாசத்தோடு கூட நீங்கள் என்னோடு கூட சேர்ந்து நீங்கள் ஜெபிப்பீர்களானால் எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய உபத்திரவத்தின் பாதையில் மத்தியில் நீங்கள் நடந்து வந்தாலும் சரி, உங்கள் உபத்திரவத்தை நான் நீக்கி அதிலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்து ஒரு மெய்யான ஒரு ஆசீர்வாதத்தை தருவேன் என்று உங்களை பார்த்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். என்னோடு கூட சேர்ந்து ஜெபிப்பீர்களா? எங்கள் நேசிக்கிற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையிலும் அப்பா ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற தகப்பனே, ஏதோ ஒரு உபத்திரவத்தின் மத்தியில், பாடுகள் மத்தியில் என்னால் தாங்க முடியவில்லையே, இந்த உபத்திரவத்திலிருந்து நான் எப்பொழுது நான் விடுதலை பெற முடியும் என்று அப்பா புலம்பிக் கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை இந்த கரத்தில் ஒப்படைக்கிற தகப்பனே, இந்த மெய்யான விடுதலையை அப்பா ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிற தகப்பனே, அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம்னு சொன்னீங்க அப்பா ஆண்டவரே, ஒரு சீக்கிரத்தில் அப்பா அந்த உபத்திரத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுத்து அந்த பிள்ளைகளை உம்மை மகிமைப்படுத்த, உம்மை தொழுது கொள்ள உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் தகப்பனே. என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலை கொடுத்த கிருபைக்காக நன்றி. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்கள் கட்டுகளிலிருந்து உபத்திரவத்திலிருந்து விடுதலை கொடுத்து விட்டார். விசுவாசத்தோடு கூட இருங்கள். வார்த்தையை தேவன் தாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.